ஈமானிலே உறுதியாக இருக்க வேண்டும். அல்லாஹுடைய விடயத்திலே உறுதியாக இருக்க வேண்டும். நரகத்தை தாண்டி சொர்க்கம் நுழையக்கூடிய விடயத்திலே புத்திசாலித்தனமாக இருக்க வேண்டும். வீடுகளுக்குள் இருக்கலாம். இந்த காலங்களில் நாட்டுடைய சட்டத்தை பின்பற்றி வீடுகளுக்குள் இருக்கின்றோம். இதுவும் ஒரு பொற்காலம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய முப்பத்தி எட்டாவது, முப்பத்தி ஒன்பதாவது, நாற்பதாவது வயதுகளில் நபி அவர்கள் தனிமையைத்தான் விரும்பினார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இமாம் புகார் ரஹிமஹுல்லாஹ் பதிவு செய்கிறார்கள், ஹுப்பிப இலைஹில் ஹலா, தனிமை விருப்பமாக்கப்பட்டது. அப்படின்னா நாங்க இன்று மனைவியோடு இருக்கிறோம், பிள்ளைகளோடு இருக்கிறோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தனிமைப்படுத்தப்பட்ட இடம் எது? தனிமையாக இருந்த இடம் எது? ஹிரா குகை. சகோதரிகளே, நபியுடைய சீராவை இதற்குத்தான் படிக்க வேண்டும். சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு ஒவ்வொரு இடத்துக்கும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சீரா பொறுமதியானது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய மனைவி ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹாவையும் அப்பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பிள்ளைகள் நாலு பிள்ளைகளும் பிறந்து விட்டது. ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா, உம்மு குல்சூம் ரலியல்லாஹு அன்ஹா, ருகையா ரலியல்லாஹு அன்ஹா, ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா, அனைத்து பிள்ளைகளையும் வைத்து விட்டு சாப்பாடுகளை கட்டிக்கொண்டு தனிமையான இடத்தை தேர்ந்தெடுத்தார்கள். அதுதான் ஹிரா குகை. என்ன செய்தார்கள்? ஹிரா குகையிலே உட்கார்ந்து என்ன செய்தார்கள்? அதைத்தான் நாம் இன்று வீடுகளில் செய்ய வேண்டும். அங்கிருந்து பார்த்தால் மக்காவில் பல குகைகள் இருந்தது. ஹிரா குகை இருந்தது, ஜபலுன் நூரிலே இருந்ததுதான் ஹிரா குகை. இதே போல சௌர் குகை இருந்தது. இதே போல அந்த காலத்திலே பல குகைகள் இருந்தது. ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தேர்ந்தெடுத்த குகை ஹிரா குகை. ஏன் தெரியுமா? ஹிரா குகையிலிருந்து பார்த்தால் காபத்துல்லா தெரியும். அங்கிருந்து கொண்டு மேலிருந்து கொண்டு காபாவை பார்த்து கொண்டு இபாதத்திலே ஈடுபட்டார்கள். நீங்கள் கேட்கலாம், தொழுகையே கடமையாக்கப்படவில்லை, நபியாக ஆக்கப்படவில்லை, என்ன இபாதத் செய்தார்? ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய மார்க்கத்தின் பிரகாரம் இபாதத் செய்தார். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய மார்க்கம் ஹனஃபியா, ஹனஃபியா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய மார்க்கத்தின் பிரகாரம் ஹிரா குகையிலிருந்து கொண்டு தொழுது கொண்டிருப்பார், இபாதத் செய்து கொண்டிருப்பார். பல இரவுகள் தனித்திருந்தார். தனிமை இன்று ஒவ்வொரு வீடுகளிலும் ஒவ்வொரு நாடுகளிலும் நாம் தனிமைப்படுத்தப்பட்டிருக்கிறோம். இதுவும் ஒரு சுன்னத்து தான்.
இதுவும் ஒரு சுன்னத்து தான். குடும்பங்களோடு தனிமைப்படுத்தப்பட்டிருக்கிறோமா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய நாற்பத்தி ஏழாவது வயதிலிருந்து ஐம்பதாவது வயது வரைக்கும் மூன்று ஆண்டுகள் ஷுஅப் அபி தாலிப் என்ற இடத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்தோடு தனிமைப்படுத்தப்பட்டார்கள். முப்பத்தி ஏழு, முப்பத்தி எட்டு, முப்பத்தி ஒன்பதாவது வயதில் தான் தனியே. நாற்பத்தி ஏழாவது வயதிலிருந்து ஐம்பதாவது வயது வரைக்கும் இன்னும் மக்காவிலே அந்த இடம் இருக்கிறது. ஷுஅப் அபி தாலிப் என்ற கணவாயிலே குடும்பத்தோடு தனிமைப்படுத்தப்பட்டார்கள். மூன்று ஆண்டுகள் தனது குடும்பத்தோடு தனிமைப்படுத்தப்பட்ட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சாப்பிடுவதற்கு கூட வசதி இல்லை. ஏனென்றால் மக்காவுடைய குறைஷிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பொருளாதார தடை விதித்திருந்தார்கள். எதுவும் கொடுக்கக்கூடாது. அதை எழுதி கபாவிலே தொங்க விட்டார்கள். சொல்லுவார்கள், பிள்ளைகளுக்கு சாப்பிட வசதி இல்லாமல் தண்ணீருக்குள் இலையை ஊற வைத்து நனைத்து சாப்பிடுவார்கள். அதனால் அந்த பிள்ளைகளுக்கு மிருகங்களுக்கு வரும் விட்டைகளை போன்று மலம் வரும். இப்படியெல்லாம் தனிமைப்படுத்தப்பட்ட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சீராவிலே நமக்கு பாடம் இருக்கிறது. தனிமையாக இருந்து என்ன செய்ய வேண்டும் சகோதரர்களே? இந்த உலக வாழ்க்கை ஒரு சோதனை என்பதை அறிந்து எப்படி நரகத்தை விட்டு தப்பலாம், நரகத்தை விட்டு தப்புவதற்கு என்ன அமல் இருக்கிறது? இரக்கமுள்ள அல்லாஹ் எங்களுக்கு சொல்லித் தருகிறான். ஃபலக்தஹமல் அகபா வமா அத்ராக மல் அகபா ஃபக்கு ரகபத்தின் அவ் இத்ஆமு ஃபீ யௌமின் ذي மஸ்கபா யதீமன் ذا மக்ரபா أو مسكينا ذا متربة ثم كان من الذين آمنوا وتواصوا بالصبر وتواصوا بالمرحمة أولئك أصحاب الميمنة. சகோதரர்களே சகோதரிகளே, ஐந்து அமல்கள் இந்த காலத்தில் மிக முக்கியம் பெறக்கூடிய ஐந்து அமல்கள். முதலாவது அமல் என்ன? ஃபக்கு ரகபா, அடிமைகளை உரிமையிடுதல். மனித சமூகத்தில் யாரும் யாருக்கும் அடிமை கிடையாது. இஸ்லாம் தான் உலகத்தில் அடிமைத்துவத்தை இல்லாமலாக்கிய மார்க்கம் இஸ்லாம், குர்ஆன்.
உலகத்தில் அடிமைத்துவம் கிடையாது, எல்லோருமே சுதந்திரவாதிகள். மனிதர்களுக்கு மத்தியில் ஏற்றத்தாழ்வு கிடையாது. நீ உயர்ந்த குடும்பம், இவர் தாழ்ந்த குடும்பம், நீங்க ராயல் ஃபேமிலி, இது தாழ்ந்த ஃபேமிலி என்று இஸ்லாத்திலே கிடையாது. அல்லாஹ் சொல்கிறான், அடிமைத்துவத்தை இல்லாமலாக்க வேண்டும். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை அல்லாஹ் உலகத்துக்கு அனுப்பி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸைத் பின் ஹாரிதாவை அடிமைத்துவத்திலிருந்து இல்லாமலாக்கினார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அந்த முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மனைவி பரீரா என்ற பெண்ணை அடிமைத்துவத்திலிருந்து இல்லாமலாக்கினார்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, ஆமிர் பின் ஃபுஹைரா, பிலால் பின் ரபாஹ் போன்ற ஜின்னீரா போன்றவர்களையெல்லாம் அடிமைத்துவத்திலிருந்து இல்லாமலாக்கினார்கள். அடிமைத்துவம் இந்த உலகத்தில் இருக்கக்கூடாது, எல்லோருமே சரிசமமானவர்கள். ஃபக்கு ரகபா முதல் விடயம். இரண்டாவது விடயம் அவ் இதாம், சாப்பாடு கொடுத்தல். சகோதர சகோதரிகளே, இந்த இடத்திலே இந்த குர்ஆனுடைய வசனத்தை பாருங்கள். சாப்பாடு கொடுப்பதில் எந்த வித்தியாசமும் காட்டக்கூடாது. முஸ்லீம்கள் முஸ்லீம்களுக்கு மட்டுமா சாப்பாடு கொடுக்க வேண்டும்? இல்லை, முஸ்லீம்கள் மனித சமூகத்துக்கு சாப்பாடு கொடுக்கலாம். மனித சமூகத்துக்கு மாத்திரமா, மிருகங்களுக்கு பறவைகளுக்கு சாப்பாடு கொடுக்கலாம். அல்லாஹ் நரகத்தை விட்டு பாதுகாப்பார். சாப்பாடு கொடுக்க வேண்டும். எப்பொழுது தெரியுமா? ஃபீ யௌமின் ذீ மஸகாபா, பஞ்சத்துடைய காலத்தில், பஞ்சத்துடைய காலத்தில் சாப்பாடு கொடுக்க வேண்டும். இப்பொழுது பஞ்சம் வந்திருக்கிறது சகோதரர்களே, மனித சமூகம் பஞ்சத்தில் வாடுகிறது. அவ்வாறான காலம் இது. சாப்பாடு கொடுக்க வேண்டும், சாப்பாடு கொடுக்க வேண்டும். மனிதர்களில் பசியுள்ளவர்களை தேடி சாப்பாடு கொடுப்பதும் நரகத்தை தப்பித்துக் கொள்ளலாம். அல்லாஹ் வசதியை தந்திருக்கிறார். சில பள்ளிவாசல்களில் நாம் பார்த்திருக்கிறோம், லண்டனிலே ஸ்லவ்விலே பார்த்திருக்கிறோம், ஜுமாவுக்கு பிறகு முன்னால் சாப்பாடு வைக்கப்பட்டிருக்கும். அந்த சாப்பாடுகள் வசதி இல்லாதவர்கள் வந்து ஒவ்வொரு சாப்பாடாக எடுத்து செல்லுவார்கள். இது முழு உலகத்திலும் நடக்க வேண்டும். நல்ல ஒரு பழக்கம் இது, சாப்பாடு கொடுத்தல். அவ் இதாம், ஃபீ யௌமின் ذீ மஸ்கபா, பஞ்சத்துடைய நாளையில் சாப்பாடு. இப்பொழுது பதுக்க கூடாது. அல்லாஹ் செல்வத்தை தந்திருக்கிறானா? எத்தனையோ பிள்ளைகள் பால்மா இல்லாமல், எத்தனையோ பேர் பசியோடு, எத்தனையோ பேருக்கு வசதி கிடையாது, அன்றாடம் தொழில் செய்யக்கூடியவர்கள். சகோதர சகோதரிகளே, அல்லாஹ் உங்களுக்கு வசதிகளை தந்திருந்தால் தேடி செலவழியுங்கள். முதல் குடும்பத்தை பாருங்கள். வப்த பிமன் தஊல், குடும்பத்திலிருந்து தொடங்குங்கள். அதுவும் குடும்பத்தில் அல்லாஹ் சொல்கிறான், யாரை தெரியுமா? யதீமன் தா மக்ரபா, யதீமன் தா மக்ரபா, சொந்தத்தில் இருக்கும் அனாதை, சொந்தத்தில் இருக்கும் அனாதைக்கு செலவழியுங்கள். அனாத வாப்பா இல்லாத பிள்ளை இரக்கம் காட்டுங்கள். இஸ்லாம் அந்தளவு இரக்கம் உள்ள மார்க்கம். குர்ஆனுக்குள் அதையும் இதையும் தேடாதீர்கள். சகோதர சகோதரிகளே, இது பிரமாண்டமான ஒரு பூந்தோப்பு, இது பிரம்மாண்டமான கார்டன், இது இதற்குள் மணமான மரங்கள் இருக்கிறது, மணமான மரங்கள் இருக்கிறது. அதை தேடுங்கள். குர்ஆனுக்குள் எங்க ஒரு மனிதனை கொல்றதுக்கு ஆயத்து இருக்குது, எங்க அவனுக்கு அடிக்க ஆயத்து இருக்குது, இதை தேடினா உங்களுக்கு கிடைக்காது. குர்ஆனுடைய மலர்கள், குர்ஆனுடைய பூக்கள் இவைகள். சாப்பாடு கொடுங்கள். சொந்தத்தில் இருக்கும் யதீம் அனாதைக்கு சாப்பாடு கொடுங்கள். யதீமன் தா மக்ரபா அவு மிஸ்கீனன் தா மத்ரபா, அல்லது மண்ணில் விழுந்து கிடக்கும் பிச்சைக்காரர், மண்ணில் விழுந்து கிடக்கும் மிஸ்கீன். சகோதர சகோதரிகளே, நமது கல்புகளை அல்லாஹ் விசாலமாக ஆக்குவானாக. ஏழைகளை மிஸ்கீன்களை தேடி சாப்பாடு கொடுக்கும். சாப்பாடு கொடுத்தால் அல்லாஹ் நரகத்தை விட்டு தாண்டக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தருவார். இரக்கமுள்ள அல்லாஹ் இரக்கத்தை தான் எங்களுக்கும் ஏவுகின்றார். இந்த காலத்தில் வீடுகளுக்குள் முடங்கிக் கொண்டு செய்ய முடியுமான இபாதத், ஏழைகளை தேடி பணத்தை அனுப்பலாம், வாங்கி சாப்பிடுங்க. அனாதைகளை தேடியே சம்பாதிக்க வழி இல்லாத காலம், பஞ்சமான காலம் இது. ஆகவே சகோதர சகோதரிகளே, பெரியோர்களே, அல்லாஹ் சொல்லித்தரக்கூடிய ரெண்டாவது வணக்கம் இதுதான், சாப்பாடு கொடுத்த. ஹதீஸ்களிலே நாம் பார்த்திருக்கிறோம், ஒரு நாய், இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்தவரையில் ஒரு நாய் வாய் போட்டால் ஒரு பாத்திரத்தில் ஏழு தடவை அந்த பாத்திரத்தை கழுவ வேண்டும். அதில் ஒரு தடவை மண்ணை சேர்க்க வேண்டும். ஏன்? அந்த நாயுடைய நாக்கில் இருக்கும் புழுக்கள் இருக்கிறதே, அது சுடு தண்ணியால் கழுவினால் கூட சாகாது.
அந்த புழுவை சாகடிப்பதற்கு மண் போட வேண்டும். இவ்வளோ கொடூரமான அசுத்தமுள்ள கிருமியுள்ள ஒரு நாய்க்கு ஒரு பெண் தண்ணீர் கொடுத்ததற்காக அல்லாஹ் சொர்க்கத்தை கொடுத்தார் என்றால், மனித சமூகத்துக்கு தண்ணீர் கொடுத்தால் எவ்வளோ பாக்கியம் கிடைக்கும். இதே நேரம் வணக்கத்தில் ஈடுபட்ட பெண் ஒரு பூனையை ஒரு பூனையை கட்டி வைத்ததற்காக அவளுக்கு அல்லாஹ் நரகத்தை கொடுத்தான் என்றால், பணம் இருக்கும் பொழுது, செல்வம் இருக்கும் பொழுதோ, மனித சமூகம் பஞ்சத்தில் இருக்கிறது. அது லண்டனில் இருக்கலாம், அது அமெரிக்காவில் இருக்கலாம், அது ஆஸ்திரேலியாவில் இருக்கலாம், அது ஸ்ரீலங்காவில் இருக்கலாம், எங்கும் இருக்கலாம். பஞ்சத்தில் இருக்கும் பொழுது நாங்கள் அதை சேர்ப்போமாக இருந்தால் நாம் இரக்கமற்றவர்கள் சகோதர சகோதரிகளே. ஆகவே இரண்டாவது இபாதத் சாப்பாடு கொடுத்த. மூன்றாவது இபாதத்து தான் சும்ம கான மினல்லதீன ஆமனூ. இந்த ரெண்டு கண்ணையும் இந்த நாக்கையும் இந்த உதடுகளையும் நமக்கு வாழ்வே தந்த அந்த அல்லாஹ்வை நம்புவது. எது நடந்தாலும் அல்லாஹ் செய்கிறான். சின்ன வயசிலிருந்தே நாங்கள் படித்திருக்கிறோம். ஆமன்து பில்லாஹி வ மலாயிகத்திஹி வ குதுபிஹி வ ருசுலிஹி வல் கத்ரி கைரிஹி வ ஷர்ரிஹி மினல்லாஹி தஆலா. அல்லாஹ்வை யாரும் கண்டது கிடையாது. மறைவான அல்லாஹ்வை நம்பியிருக்கிறோம். மலக்குகளை யாரும் கண்டது கிடையாது. மலக்கு